இது வரைக்கும் வந்து கோ பேக் மோடி தான், இனிமே GetoutModi தைரியமா சொல்றாருல ஒரு டெபுட்டி சிஎம். டெபுட்டி சிஎம் அவரு அதிகாரத்துல உட்காந்துருக்காரு, அவரு ஏகப்பட்ட குடசூல் இருக்கும், ஏகப்பட்ட நெருக்கடிகள் இருக்கும், அதெல்லாம் தாண்டி சொல்றாருல இனிமே GetoutModi என்று போடுவோம்னு. உனக்கு ஏன் அந்த தைரியம் வரல? கெட் அவுட் மோடின்னு சொல்லு, இல்ல கெட் அவுட் ஸ்டாலினா அதையாவது சொல்லு. அப்போ உனக்கு தைரியம் இல்ல. கெட் அவுட்டுக்கு பக்கத்துல மோடின்னு போடுறதா, ஸ்டாலின்னு போடுறதா, ஆர்எஸ்எஸ்னு போடுறதா, பிஜேபின்னு போடுறதா, பார்ப்பனியம்னு போடுறதா, மனு தர்மம்னு போடுறதா, வர்ணாசிரமம்னு போடுறதா, என்ன போடுறதுன்னு சொல்றதுக்கு உனக்கு தைரியம் இல்லைன்னா ஏன்னா எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கேட்கறேன்.
இல்ல, கீழே வந்து பதிவு பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள், மும்மொழி கொள்கை, அப்புறம் ஹிந்தி எதிர்ப்பு, இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் வந்து கெட் அவுட்னு சொல்றோம் அப்படின்ற மாதிரி.
சரி, அப்ப இதுல சைன் பண்ணிட்டாரு. அந்த கட்சியினுடைய வழிகாட்டியாக பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா வந்திருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் ஏன் சைன் பண்ணல? அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கு, நீ சும்மா சைன் போடுற, நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நான் தான், இதெல்லாம் நம்ம வளர்க்கணும், இதுதான் ஆர்எஸ்எஸ் என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கு, இதுதான் அமித்ஷா என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு, இதைத்தான் மோடிஜி என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு, இதுதான் மோகன் பகவத் என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு, நீ என்ன கெட் அவுட்னு போட்டுக்கிட்டு இருக்க? அப்ப நீ வேணா பைத்தியம் போட்டுட்டு இருப்ப, நான் போட முடியாது, எனக்கு வருமானம் முக்கியம், நான் போனோம்னா நாக்பூர்ல சைன் பண்ணி நான் அமௌண்ட்டை வாங்கணும், நீ போட்ட கெட் அவுட்னு இதை போட்டுனாங்க போட முடியாது அப்படின்னு தான் ஒரு வேளை நகர்ந்தாரா எனக்கு தெரியல.
இப்போ ஹிந்தி தெரியாம இந்தியாவுல இருக்கக்கூடாது, ஹிந்தி வந்து நம்ம நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி, ஹிந்தி தெரியலன்னா இங்க நாட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு உத்தரப்பிரதேச பாஜக அமைச்சர் ஒருத்தர் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஹிந்தி தெரியாதவங்களாம் வெளில போகணும் அப்படின்னாக்கா முதல்ல நிர்மலா சீதாராமனை வெளில அனுப்பணும். ஏன்னா அவங்க தான் பார்லிமெண்ட்ல சொன்னாங்க, நாம சொல்லல. எனக்கு ஹிந்தி தெரியாதுங்க, எனக்கு ஹிந்தி பேச வராதுங்க, நான் ஹிந்தி படிக்கலைங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் தான் பார்லிமெண்ட்ல அவங்களே பேசின பதிவு இருக்கு. அப்ப ஹிந்தி தெரியாதுன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்கல்ல. ஹிந்தி தெரியாதவங்க வெளில போங்கனாக்கா முதல்ல வெளியேற வேண்டியது நிர்மலா சீதாராமன் அவர்கள். எப்படி நீங்க ஹிந்தி தெரியாம உங்களால எப்படி நீங்க பினான்ஸ் மினிஸ்டரா இருக்க முடியுது? ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் உங்க கையில கொடுத்துருக்கோம், உங்களுக்கு ஹிந்தி தெரியலங்கிறீங்க. அப்ப ஹிந்தி தெரியலனாலும் கூட ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும், சரி செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நம்புறீங்கல்ல. நீங்க செய்யறீங்களா இல்லையா? செய்யலைங்கிறது எங்களுடைய கருத்து, செய்யறேன்னு நீங்க நம்புறீங்கல்ல. அப்ப ஹிந்தி தெரியாத உங்களால ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தையே உங்களால மெயின்டைன் பண்ண முடியும்னாக்கா நானும் அப்படியே இருந்துட்டு போறேன். சுந்தர் பிச்சை ஹிந்தி தெரியாது, அவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு மத்தியில ஒரு டிவியில உட்காந்து சொல்றாப்ல, I don't know ஹிந்திங்கிறாப்ல. நான் இந்தியன் தான், தமிழன் தான், ஆனால் ஹிந்தி தெரியாதுங்க, இங்கிலீஷ் தெரியும், I know English, I know Tamil very well, and I don't know ஹிந்திங்கிறாப்ல. அவர் ஹிந்தி தெரியாது. அப்ப ஹிந்தி தெரியாம இருந்தா ஒரு கூகுள் நிறுவனம், இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய நிறுவனமாக இருக்கக்கூடிய கூகுள் நிறுவனத்துடைய சிஇஓவா ஆக முடியும். உங்களுக்கு இங்கிலீஷ் உங்களுக்கு ஹிந்தி தெரியலனா, உங்களுக்கு ஹிந்தி தெரியலனாக்கா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையே தீர்மானிக்கக்கூடிய பினான்ஸ் மினிஸ்டராகவும் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பாதுகாப்பை தீர்மானிக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டராகவும் உங்களால் ஆக முடியும். அப்புறம் இதுக்கு மேல என்ன இருக்கு? நான் அதுக்கு ஹிந்தி படிக்கணும், என்ன மண்ணாங்கட்டி ஹிந்தி படிக்கணும்? சரி, ஹிந்தி படிச்சா என்ன ஆகலாம்னாக்கா நீங்க பானிபூரி விற்கலாம் தமிழ்நாட்டுக்குள்ள.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் u2 Brutus minor அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தற்போது பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட 2ஆம் ஆண்டு தொடக்க விழா வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து கையெழுத்து போட்டு கெட் அவுட் அப்படின்ற இயக்கத்தை வந்து அதோட தலைவர் வந்து விஜய் அவர்கள் தொடங்கியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதான் கெட் அவுட்னா என்ன கெட் அவுட்னு எனக்கும் புரியல. கெட் அவுட்னு போட்டிருக்காப்புல.
இப்போ தமிழ்நாடே எடுத்துப்போம், அவர் பிஜேபி டச் பண்ண மாட்டார். தமிழ்நாட்டை எடுத்துப்போம், தமிழ்நாட்டுக்குள்ள ஜாதி கலவரங்களுக்கு கெட் அவுட்டு அப்படின்னாக்கா சூப்பர், ஓகே. அதற்கான மூவ்மெண்ட் எதை பண்ண போகிறாப்புல அதற்கான தொடக்கம்னு நம்ம எடுத்துக்கலாம். அவர் பண்ண மாட்டாருங்கிறது வேற விஷயம். இங்கே நடக்கிற பிற்போக்குத்தனங்களுக்கு கெட் அவுட்டு அப்படின்னாக்கா சூப்பர். இங்கே உள்ள மூட பழக்க வழக்கங்களுக்கு கெட் அவுட்டு அப்படின்னாக்கா அது சூப்பர். இங்கே உள்ள பெண் அடிமைத்தனத்துக்கு கெட் அவுட்டு அப்படின்னா சூப்பர். கெட் அவுட்னா என்ன கெட் அவுட்டு, யார் கெட் அவுட்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்ல கீழே வந்து
இப்போ Arokiasamy get out, John Arokiasamy get out, Prashant Kishor கெட்டின்னா அதை அப்படி புரிஞ்சுக்கிறதா? இல்லை எத்தனை வருஷமா அவர் தான் ஜான் ஆரோக்கியசாமி தான் வேலை பார்த்தாப்புல, திடீர்னு பிரசாந்த் கிஷோர் வந்தோடனே ஜான் ஆரோக்கியசாமியே கெட் அவுட்டு. அப்போ ஜான் ஆரோக்கியசாமிக்கு போட்டால் கெட் அவுட் அது. எப்போ டிவிக்கு நீங்களாம் என்ன பண்ணுறாங்க, கெட் அவுட் ஜான் ஆரோக்கியசாமின்னு போடுங்க. அவங்க அண்ணன் அதை மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்போ கெட் அவுட் ஜான் ஆரோக்கியசாமி தான் நம்ம எடுத்துக்க முடியுது. எதுக்கு கெட் அவுட்னே புரியாம நம்ம என்னன்னு சொல்றது? சும்மா பைத்தியம் வேணா சொல்லுங்க கெட் அவுட் கெட் அவுட். கெட் அவுட்னா என்ன? Get out RSS Ravi, அவர் பேர் என்னங்க? ஆர் என் ரவியா?
RN Ravi
R N Ravi. Get out R N ரவின்னு தமிழ்நாடு போடுது இல்ல, இங்க உள்ள முற்போக்காளர்கள் போடுறாங்கல்ல கெட் அவுட்டு. நீ எங்க இது வரைக்கும் வந்து கோ பேக் மோடி தான், இனிமே GetoutModi தைரியமா சொல்றாருல ஒரு டெபுட்டி சிஎம். டெபுட்டி சிஎம் அவரு அதிகாரத்துல உட்காந்துருக்காரு, அவரு ஏகப்பட்ட குடசல் இருக்கும், ஏகப்பட்ட நெருக்கடிகள் இருக்கும், அதெல்லாம் தாண்டி சொல்றாருல இனிமே GetoutModi என்று போடுவோம்னு. உனக்கு ஏன் அந்த தைரியம் வரல? கெட் அவுட் மோடின்னு சொல்லு, இல்ல கெட் அவுட் ஸ்டாலினா அதையாவது சொல்லு. அப்போ உனக்கு தைரியம் இல்லை. கெட் அவுட்டுக்கு பக்கத்துல மோடின்னு போடுறதா, ஸ்டாலின்னு போடுறதா, ஆர்எஸ்எஸ்னு போடுறதா, பிஜேபின்னு போடுறதா, பார்ப்பனியம்னு போடுறதா, மனுதர்மம்னு போடுறதா, வர்ணாசிரமம்னு போடுறதா, என்ன போடுறதுன்னு சொல்றதுக்கு உனக்கு தைரியம் இல்லைன்னா நீ எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கேட்கறேன். எதுக்கு கட்சி ஆரம்பி மூடிட்டு நடி, உன்னை யாரு உனக்கு கட்சி ஆரம்பிக்க கூட்டாங்க? தைரியம் இல்லாத எதுக்கு வரேன்னு கேட்கறேன். முதல்ல போயிட்டு தைரியத்தை வளர்த்துக்கு, அப்புறம் வா.
இல்ல கீழே வந்து பதிவு பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள், மும்மொழி கொள்கை, அப்புறம் ஹிந்தி எதிர்ப்பு, இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் வந்து கெட் அவுட்னு சொல்றோம் அப்படின்ற மாதிரி.
சரி, அப்ப இதுல சைன் பண்ணிட்டாரு. அந்த கட்சியினுடைய வழிகாட்டியாக பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா வந்திருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் ஏன் சைன் பண்ணல? அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கு, நீ சும்மா சைன் போடுற, நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நான் தான், இதெல்லாம் நம்ம வளர்க்கணும், இதுதான் ஆர்எஸ்எஸ் என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கு, இதுதான் அமித்ஷா என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு, இதைத்தான் மோடிஜி என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு, இதுதான் மோகன் பகவத் என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு, நீ என்ன கெட் அவுட்னு போட்டுக்கிட்டு இருக்க? இதெல்லாம் கெட் இன்னு, இதெல்லாம் கெட் இன் ஆனா தான் பிஜேபி கெட் இன் ஆக முடியும் தமிழ்நாட்டுக்குள்ள. இதெல்லாம் கெட் அவுட் போட்டு கெட் அவுட் பண்ணிட்டோம்னாக்கா எப்படி பிஜேபி கெட் இன் ஆகும்? அப்ப நீ வேணா பைத்தியம் போட்டுட்டு இருப்ப, நான் போட முடியாது, எனக்கு வருமானம் முக்கியம். நான் போனோம்னா நாக்பூர்ல சைன் பண்ணி நான் அமௌண்ட்டை வாங்கணும், நீ போட்டு கெட் அவுட்னு இதை போட்டுனாங்க போட முடியாது அப்படின்னு தான் ஒரு வேளை நகர்ந்தாரு, எனக்கு தெரியல. எல்லாம் கெட் அவுட்ல போட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் கீழே இருக்கு நீங்க சொல்றீங்க, அதுல வீடியோல எதுவுமே தெரியல எனக்கு, அதனால அந்த கேள்வி கேட்டேன். இப்போ அதெல்லாம் இருக்குனாக்கா அப்போ ஒரு கையெழுத்து போடலாமே தாராளமா, ஏன் பிரசாந்த் கிஷோர் ஒதுங்குறாப்புல அதை கையெழுத்து போடாம? அதுல வேற என்ன இருக்கு? கெட் அவுட் மோடின்னு இருக்கா? எனக்கா இல்லைங்க அவர் பிரைம் மினிஸ்டர் இது போட்டா தவறு அப்படின்னு சொல்றதுக்கு அப்படி இருக்கா? இல்ல அமித்ஷா அது இருக்கா? இல்லை எதுவுமே இல்லைல்ல. அப்புறம் இல்லை கெட் அவுட்டு ஒன்றிய அரசு அப்படி இருக்கா? அதுவுமே இல்லையே. அப்போ கெட் அவுட்டு பெண்ணடிமைத்தனம் கொள்கையாக தானே இருக்கு, அதில் போறதுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு என்ன தகவல், என்ன தயக்கம்? அப்ப இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அதெல்லாம் வேண்டாம் என்று மறுக்கிறாருன்னு அர்த்தம் அதுக்கு.
அப்படிதான் அர்த்தம், அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஆனா அதுல ஹிந்தின்ற எந்த ஒரு வார்த்தையும் இடம் பெறல அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ அது மட்டும் இல்லைங்க, வெளியில பவுன்சர்ஸ் நிறைய பேர் இருந்து அங்கே உள்ள பத்திரிகையாளரை தாக்கிட்டாங்க. குமுதம் டிஜிட்டல் பத்திரிகையாளர் பேர் இளங்கோவன், அவர் அடிச்ச ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில ஐசியில இருந்து இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். அவருக்கு பிபி ஷூட்டப் ஆகி பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ அப்படியேப்பட்ட ஏன் அடிச்சாங்கன்னாக்கா அங்கே பவுன்சர்ஸ் முழுக்க ஹிந்தி பேசுகிற நபர்கள் தான் இருந்திருக்காங்க. வடமாநிலத்தை சார்ந்த நபர்களே பவுன்சர்ஸாக இறக்கிருக்காங்க உள்ள. இப்போ நீ என்ன பண்றீங்கன்னாக்கா மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு, அப்புறம் வந்து ஒன்றிய அரசை நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம், தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு பவுன்சர் வேலை ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா அவங்களுக்கு கொடுப்பியா நீ ஒரு பவுன்சர் வேலைக்கு? இந்த 1000 ரூபா தொகை கூட அதுவும் டெய்லி வேஜஸில் வராது, ஒரு நாள் 2 நாள் ஒர்க் இருக்கும் அவங்களுக்கு, அவ்வளோதான். அப்போ வந்து போகிற செலவோட சேர்த்து 1000 ரூபானாக்கா அங்கே வட மாநிலத்துலேருந்து இறக்கிருக்காங்க 2000 ரூபா கொடுக்க போகிறோம் நீ. அப்போ அந்த 1000 2000 500 1000த்துக்கான வேலையை கூட நீ வட மாநிலத்துல கூப்பிட்டு கொடுக்குற. இப்போ அவங்களே வந்து பானிபூரி கடை இங்கே போடுறாங்கனாக்கா அது வேறு, யாரும் இங்கே வாங்கன்னா உங்களுக்கு கூப்பிடல, நான் உங்களுக்கு இவ்வளோ தரேன் இங்கே பானிபூரி கடையை போடுங்க, நீங்கள் இங்கே வாங்க வாங்கன்னு கூப்பிடல. வேலை தேடி இங்கே வருகிற நபர்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. நீ என்ன பண்றனாக்கா வாலண்டியரா பவுன்சர்ஸை வரவழைக்கிறாங்க இருந்து. அப்போ நீ வரவழைச்சு இங்கே உள்ள தமிழனுக்கு போக வேண்டிய இந்த 500 1000 2000ங்கிற காசு நீ என்ன பண்றனாக்கா அங்கேருந்து ட்ரெயின்லேருந்து டிக்கெட் போட்டு வரவழைச்சு அவனுக்கு ரூம் எடுத்து தங்க வச்சு அவனை இங்கே வரவழைச்சு அவனுக்கு அந்த காசு போகிறதோட கொடுக்குற. அவனால இங்கே என்ன லாபம்னாக்கா பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுறாங்க. எனக்கு அவனுக்கு பத்திரிகையாளர்னு என்ன தெரியாது, அவனுக்கு இங்கே உள்ள பத்திரிகையாளரை பற்றி யாரும் தெரியுமா ஹிந்திக்காரனுக்கு? அப்போ அதையே நீ ஒரு ஹிந்திக்காரனுக்கு தான் அந்த வேலையும் கூட நீ கொடுப்ப அப்படின்னாக்கா நீ எப்படி கெட் அவுட் ஹிந்தின்னு சொல்லுவ? நீ எப்படி வட மாநிலத்தை வர்றவங்க இங்கே உள்ள வேலைகளை பறிச்சுக்கிறாங்க, தமிழ் மக்களுடைய வேலைகள் பறிப்போது நீ எப்படி பேசுவ?
அடுத்தபடி அதே தமிழக வெற்றி கழகத்துல உண்மைக்கு புறம்பான செய்திகள்ல பேசி வந்தவர் நிர்மல்குமார். அவரை சேர்த்துக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அந்த ஆளு போகிற நியூஸ் முழுக்க ஃபேக் நியூஸுங்க. இந்த வேங்கைவயல் மேட்டரில் ஒரு வீடியோ ஒன்று ஃபஸ்ட்டு அதிமுக ஐடியில் இருக்கும்பொழுது ஒரு வீடியோ ஒன்று போட்டார். இதுதான் வந்து மலத்தை கலந்த வீடியோ அப்படின்றது மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டார். அப்போ மலத்தை கலந்த வீடியோ அதுதான்னாக்கா கேஸ் முடிஞ்சு போச்சுங்க. இந்த வேங்கைவயல் கேஸே முடிஞ்சு போச்சு. இது கலந்தாங்க யாருனாங்க அந்த வீடியோவில் இருக்கிறவங்க பேசுகிறவங்க வாய்ஸ் தெரியுது, அதை வச்சு இவங்க தான் கலந்தாங்கன்னு கேஸை முடிச்சிடலாம். அப்போ காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கல. ஏன்னாக்கா அவர் பிஜேபியில் ஐடிவியில் இருக்காரு, ஒன்றியத்துலேருந்து கூப்பிட்டு பேசுவாங்க, மேலேருந்து கூப்பிட்டு பேசுவாங்க, அதை வந்து ஆஃப் பண்ணுவாங்க, அல்லது அவர் அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபேக் வீடியோ ஒரு கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒட்டுமொத்த ஸ்டேட்டினுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய கௌரவமும் ஒரு கேஸ்ல அடங்கியிருக்கு, அல்லது ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டுடைய செயல்பாடுகளும் ஒரு கேஸ்ல அடங்கியிருக்குனாக்கா அது வேங்கை வயல். அப்படியாப்பட்ட வேங்கை வயல் கேஸ்ல ஒரு ஃபேக் வீடியோவை நீ ஷேர் பண்ற, அல்லது ஃபேக் வீடியோ இல்லை ஒரிஜினல் வீடியோ தான் அப்படின்னாக்கா அது கவர்மெண்ட்டு இங்கே உள்ள காவல்துறை அதை கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் மக்களுக்கு. அவர் வீடியோவை ஷேர் பண்றான், இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கப்படலை. அப்படி இல்லைனாக்கா அது ஃபேக் வீடியோ. அந்த ஃபேக் வீடியோவை ஷேர் பண்ணாம மேல நடவடிக்கையே இல்லை. அப்போ முக்கியமான வீடியோ இல்லை அது. அப்போ இல்லைங்க நான் ஷேர் பண்ணது உண்மைதாங்க, கலந்தவன் யாருன்னு எனக்கு தெரியுங்க, அந்த வீடியோ நான் போட்டது உண்மைதானாக்கா நேராக போ, போலீஸ் ஸ்டேஷன் போ. நீ ஒரு கட்சியில் நிர்வாகி இருக்குல்ல, அவன் கட்சி தலைவர்கிட்ட சொல்லு, அங்கே நீங்கள் எப்பவுமே வீடியோ போடுவீங்கல்ல, கொள்கை என்ன கேட்டோம்னாக்க அந்த வீடியோ பாருங்க வேண்டியது. சரிப்பா உன்னுடைய இது என்னப்பா அது என்னப்பா அந்த கொடியினுடைய விளக்கம் என்னப்பா அந்த வீடியோ பாருங்க அப்படின்னு யூடியூபரா நீ நான் சொல்லுவேன், எங்க போன வீடியோல அது பேசியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு பாருங்க. நான் ஒரு யூடியூபர், நான் சொல்லலாம். நீ கட்சி தலைவர் என்ன சொல்லணும், கொள்கைனாக்க நீ சொல்லணும், என்ன கொள்கைன்னு சொல்லணும். அதை விட்டு இந்த வீடியோல இருக்கு, இந்த வீடியோல இருக்குன்னு சொன்னாங்க, நீ ஒரு யூடியூபர். அப்ப அந்த வீடியோ போடுறல, அந்த வீடியோவில் வாங்கிட்ட உள்ள ஆதார வீடியோவும் போடு. இந்த பாருங்க, வேங்க வேலை கலந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்க, என்கிட்ட அந்த ஆதாரம் இருக்கு. நம்மளோட IT wing தலைவர் தான் அந்த வீடியோ கொடுத்தாரு, சிடிஆர் நிர்மல்குமார். ஏன் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல, ஏன் இந்த கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கல? அந்த அந்த பாருங்க, கலந்தவங்க பாருங்க பேசுறாங்க, முகம் இருக்கு பாருங்க, பிடிச்சி உள்ள தள்ளுங்க. இதான் அப்பத்துல சொல்லிட்டு இருக்கேன், அந்த அரசை நம்பாதீங்கன்னு சொல்லி ஈஸியா அந்த கூட்டத்தை அப்படியே அரசாங்கத்துக்கு எதிராக மடமாத்தலாம்ல. நாங்களும் கூட பேசுவோம்ல, ஆமா ஒரிஜினல் வீடியோ வச்சிருக்காரு பாருங்க, அவரே பேசுறாரு பாருங்க, அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல, இப்ப காவல்துறை நடவடிக்கை எடுக்கல அப்படிங்களா, யாரு பக்கம் நிக்கிறீங்க அப்படி நாங்களும் கேள்வி கேட்போம்ல. அப்புறம் இந்த வீடியோ போட வேண்டியதுதானே, அப்புறம் ஏன் போடல? அப்ப திட்டமிட்டு வதந்தியை பரப்பக்கூடிய ஒரு பொய் பரப்புரை செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் சிடிஆர் நிர்மல்குமார். ஸோ அவனெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு எப்படி கட்சி வளர்க்க போறான்னு தெரியல. வழக்கமான வதந்திகளையும் அவதூறுகளையும் மட்டுமே பரப்புறதுக்காக பிஜேபியில இருந்து பிரான்ச் ஆபீஸாக இருக்கும் பொழுது அங்க உள்ள இதற்கு தகுதியான ஒரு நபர் யாருன்னாக்க சிடிஆர் நிர்மல்குமார். அப்படியே அங்கிட்டுல இருந்து ஏடிஎம்கே போனாப்புல, அப்புறம் அங்கிட்டுல இருந்து இங்கிட்டு வந்திருக்காப்புல. நேரடியாக போனா கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஏடிஎம்கே கொஞ்ச நாள் உள்ள உட்காந்து அப்படியே இன்னைக்கு தாவைக்காக வந்திருக்காப்புல.
இப்போ ஹிந்தி தெரியாம இந்தியாவுல இருக்கக்கூடாது, ஹிந்தி வந்து நம்ம நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி, ஹிந்தி தெரியலன்னா இங்க நாட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு உத்தரப்பிரதேச பாஜக அமைச்சர் ஒருத்தர் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஹிந்தி தெரியாதவங்களாம் வெளில போகணும் அப்படின்னாக்கா முதல்ல நிர்மலா சீதாராமனை வெளில அனுப்பணும், அவங்கள தான் வெளியேற்றணும். ஏன்னா அவங்க தான் பார்லிமெண்ட்ல சொன்னாங்க, நாம சொல்லலை. எனக்கு ஹிந்தி தெரியாதுங்க, எனக்கு ஹிந்தி பேச வராதுங்க, நான் ஹிந்தி படிக்கலைங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் தான் பார்லிமெண்ட்ல அவங்களே பேசின பதிவு இருக்கு. அப்ப ஹிந்தி தெரியாதுன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்கல்ல. ஹிந்தி தெரியாதவங்க வெளில போங்கனாக்கா முதல்ல வெளியேற வேண்டியது நிர்மலா சீதாராமன் அவர்கள். எப்படி நீங்க ஹிந்தி தெரியாம உங்களால எப்படி நீங்க ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருக்க முடியுது? ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் உங்க கையில கொடுத்துருக்கோம், உங்களுக்கு ஹிந்தி தெரியலங்கிறீங்க. அப்ப ஹிந்தி தெரியலனாலும் கூட ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும், சரி செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நம்புறீங்கல்ல. நீங்க செய்யறீங்களா இல்லையா? செய்யலைங்கிறது எங்களுடைய கருத்து. செய்யறேன்னு நீங்க நம்புறீங்கல்ல. அப்ப ஹிந்தி தெரியாத உங்களால ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தையே உங்களால மெயின்டைன் பண்ண முடியும்னாக்கா நானும் அப்படியே இருந்துட்டு போறேன், எனக்கு என்ன பிரச்சனை? ஹிந்தி தெரியாத அந்த வாரம் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுல இருந்து வந்தாங்க, நீங்க தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆக்கியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு நாட்டினுடைய பெரிய பெரிய துறைகளை ஹிந்தி தெரியாமல் இருக்கிற ஒருத்தால் நிர்வகிக்க முடியும்னாக்கா அப்ப என்னாலே முடியும்ல. அப்புறம் நான் என்ன ஹெச் ராஜாவும் நான் ஹிந்தியை படிக்கணும்? படிக்க தேவையில்லையே. அப்ப ஏபிஜே அப்துல் கலாம் முதல்ல வெளியேற்றுங்க, அவர் இறந்து போயிட்டாரு, தோண்டி அவருடைய எங்க புதைக்கப்பட்டிருக்கோ அதை கொண்டு போய் வெளிநாட்டில் கொண்டு வீசி எறிஞ்சிட்டாங்க. அவர் ஹிந்தி தெரியாது. நீ இவரு சுந்தர் பிச்சையை சொல்றோம், அவ்வளோ பெருமையா சொல்றோம், எங்க ஊருக்காரருங்கன்னு சொல்றோம். சுந்தர் பிச்சை ஹிந்தி தெரியாது. அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு மத்தியில ஒரு டிவியில் உட்காந்து சொல்றாப்புல, I don't know ஹிந்திங்கிறாப்புல. நான் இந்தியன் தான், தமிழன் தான், ஆனால் ஹிந்தி தெரியாதுங்க. English I know English, I know Tamil very well and I don't know ஹிந்திங்கிறாப்புல. அவர் ஹிந்தி தெரியாது. அப்போ ஹிந்தி தெரியாம இருந்தா ஒரு கூகுள் நிறுவனம் இன்னைக்கு இந்தியாவிலேயே உலகத்திலேயே மிகப்பெரிய நிறுவனமாக இருக்கக்கூடிய கூகுள் நிறுவனத்துடைய சிஇஓவா ஆக முடியும். உங்களுக்கு இங்கிலீஷ் உங்களுக்கு ஹிந்தி தெரியலனா, உங்களுக்கு ஹிந்தி தெரியலனாக்கா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டராகவும் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பாதுகாப்பை தீர்மானிக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டராகவும் உங்களால் ஆக முடியும். அப்புறம் இதுக்கு மேல என்ன இருக்கு? நான் அதுக்கு ஹிந்தி படிக்கணும், என்ன மண்ணாங்கட்டி ஹிந்தி படிக்கணும்? சரி, ஹிந்தி படிச்சா என்ன ஆகலாம்னாக்கா நீங்க பானிபூரி விற்கலாம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து.
இல்லை பானிபூரி விற்க முடியும். நான் அதை வந்து தரக்குறைவாக சொல்லலை.
எக்ஸ்ட்ரா பிளேட் பானிபூரி கேட்கறதுக்கு
ஆமாம், நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 பிளேட்டு எனக்கு என்ன தோதே பானிபூரி அப்படின்னு கேட்கணும்னாக்கா நீங்கள் ஹிந்தி கற்றுக்கணும். அப்போ ஹிந்தி கற்றுக்கிட்டாக்கா 2 பானிபூரி நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கலாம்.
அப்படிங்களா?
அப்புறம் எங்கேயாவது கேட்டை திறந்து விடுற வேலை இருந்தாக்கா நீங்கள் ஹிந்தி தெரிஞ்சாக்கா அந்த வேலைக்கு போகலாம். அப்போ நீங்கள் எதுக்கு ஹிந்தி படிக்கணும்? இதுக்கு ஹிந்தி படிக்க போறீங்களா, அல்லது இங்கிலீஷ் படித்து கூகுள் சிஇஓவாகவும் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டராகவும் டிஃபென்ஸ் மினிஸ்டராகவும் ஆக போறீங்களா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க.
நன்றி சார். இவ்வளோ நேரம் நீர்த்திரையோடு பல கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.